நம்ம எல்லோரையும் ஒன்று சேர்த்து வைத்திருக்கிறான் நாம் இருக்கின்ற இந்த ஷபானுடைய மாதம் ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலை வசல் அவர்கள் அதிகமாக நோன்பு வைத்த ஒரு மாதம் ஐஷா ரதி அண்ணா அவர்கள் அவர்களுக்கு ரமலானில் தவறி செய்து என்ற செய்தியும் பதிவாகி இருக்கிறது இந்த ஷபானுடைய மாதம் அதிகமாக நோன்பு வைத்து நாம் ரமலானுக்கு தயாராக வேண்டிய ஒரு மாதம் இந்த மாதத்தில் அல்லாஹுத் எங்களை உயிர் வாழ வைத்திருக்கிறான் அல்லாஹுத்தாலா ரமலானுக்குள்ளே செல்லக்கூடிய பாக்கியத்தையும் நம் எல்லோருக்கும் தர வேண்டும் என்று நாம் அல்லாஹுடன் பிரார்த்திக்க வேண்டும் சலபுசாலியன்கள் அல்லாஹுவிடம் ரமலானுடைய மாதத்துக்குள்ளே நாம் செல்ல வேண்டும் ரமலானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லானி தந்துவிடு என்று பிரார்த்திப்பார்கள் ரமலான்ல செய்யக்கூடிய அமல்களை அல்லானி ஏற்றுக்கொள் என்றெல்லாம் பிரார்த்திப்பார்கள் எனவே அல்லாஹு தாலா இந்த ஷபானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்த அல்லாஹ் ரமலானையும் அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தர வேண்டும் என்று நாஃர் ரஹிமுல்லா மஹூல் ஷாமி ரஹிமுல்லா போன்ற அறிஞர்கள் எல்லாம் யார் ரமலானை அடைகிற பாக்கியத்தை தந்துவிடு என்று பிரார்த்திப்பார்கள் என்று இமாம் தபரானி ரஹிம் அல்லா அவர்கள் தனது ஆ என்ற கிரந்தத்தில் இமாம் அபூன் அஹிம் அல்லா சுவஹானி ரஹமத்துள்ளாஹி அவர்கள் தனது ஹெலியத்து அவுலியா போன்ற கிரந்தத்திலே பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள் எனவே அன்புக்குரிய சகோதரர் இன்றிலிருந்து நாம் ஞாபகம் மூட்டி கொள்ள வேண்டும் அத்தோடு நாம் வாழுகிற இந்த சூழல் காலம் ஒரு மோமினை பொறுத்தவரையில் எல்லா காலங்களிலும் எல்லா நேரங்களிலும் அவன் அல்லாஹோடு தொடர்புடையவனாகவே இருப்பான் ஒரு மோமினுடைய காரியம் அல்லாஹுடைய தூதர் சல்லாலை சொல்லி சொன்னார்கள் அஜபல் அம்ரில் மோமின் மோமியுடைய காரியம் ஆச்சரியமானது இன் அம்ரஹு குல்லஹு லஹு லஹூர் அவனுடைய காரியங்கள் அனைத்தும் அவனுக்கு ஹைராகத்தான் இருக்கும் எப்படி ஹைராக இருக்கும் அவனுக்கு இன் அசாபத் ஹூ சர்ரா ஷக்கர ஃபகான் அல்லஹூ ஏதாவது சந்தோஷமான மகிழ்ச்சியான விடயங்கள் அவனுக்கு நிகழ்ந்தால் நடந்தால் அவன் அவன் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவான் வை நசாபத்து கஷ்டங்கள் துன்பங்கள் பிரச்சனைகள் சோதனைகள் ஏற்படுகிற பொழுது அவன் பொறுமை செய்வான் அது அவனுக்கு ஹைராக் ஆகிவிடும் வலைசதாலி கலியாக நில்லில் மோமின் அது மோமீனை தவிர இந்த மாதிரியான நிலை வேறு எவருக்கும் அமைவதில்லை அப்போ மொமியனுடைய நிலை ஆச்சரியமானது என்று ரசோசல்லா சிலம் சொன்னது என்னென்றால் ஒரு நல்ல நிலைமை ஏற்படுகிற பொழுது சந்தோஷ மகிழ்ச்சி ஏற்படுகிற பொழுது அவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவான் சக்கர இது எல்லா மனிதர்களுக்கும் வாழ்க்கையில வரவேண்டிய அடிப்படையான பண்பு நன்றி செலுத்துதல் நாம் நம்முடைய வாழ்க்கை முழுக்க அல்லாஹுடைய ரசூசுல்லா இஸ்லாம் கால் கடுக்கிற அளவு தொழுதாங்க வீங்கிற அளவு தொழுதாங்க ஆய்சானை கேட்டாங்க அல்லாவுடைய தூதர் விட்டால் அந்த சோதனைகளின் மூலமாக ஒரு எப்படி நெருங்கலாம் நெருங்க வேண்டும் என்பதைத்தான் அவர் சிந்திப்பான் தான் அவர் சிந்திப்பான் எல்லா மனிதர்களுக்கும் சோதனை இருக்கிறது எல்லா மனிதர்களும் அவர்கள் அப்படியே சோதிக்கப்படாமல் ஈமான் கொண்டு விட்டோம் என்று சொன்னா அவங்களுக்கு எந்த சோதனையுமே வராது அப்படி நினைச்சு கொள்றாங்களா இல்லை அவர்கள் ஈமான் கொண்டு விட்டோம் என்று சொன்னால் அவர்கள் சோதிக்கப்படுவார்கள் அப்ப மோமீனாக வாழ்கிற மனிதன் சோதிக்கப்படுவான் அவனுக்கு சோதனை ஒன்று இருக்கிறது அந்த சோதனையை அவன் சரியாக இனம் கண்டு சரியாக புரிந்து அதிலிருந்து அவன் வாழ்க்கைக்கான படிப்பினை பெற வேண்டும் இந்த உலகத்தில் அல்லாஹு சொல்கின்றான் உங்களை ஆலமீனுக்கு ரஹமதாக அனுப்பி இருக்கிறோம் ஆலமீன் என்றால் அல்லாஹ் அல்லா அல்லாத எதுவெல்லாம் இருக்கிறதோ அதற்கு ரஹமத்தாக அனுப்பப்பட்டவர் அல்லாவுடைய தூதர் சொல்லி செல்லம் அல்லாவுடைய தூதர் செல்லா செல்லம் அவர்கள் அல்லாஹுடைய அன்பை நேசத்தை பெற்ற அல்லாஹுடைய தூதர் அவர் சல்லல்லா அலுவலம் அவர்கள் இந்த உலகத்துல வாழ்கிற பொழுது தன்னுடைய தந்தையை அவர்கள் பார்க்கவில்லை தாயை ஒரு சில வருடங்களில் இழந்து விடுகிறார்கள் தாயை ஒரு சில வருடங்களில் இழந்து விடுகிறார்கள் அதன் பின்னால் தான் பெற்றெடுத்த ஏழு பிள்ளைகளில் ஆறு பிள்ளைகளை கொண்டு போய் அவர்களை அடக்கம் பண்ணுகிறார்கள் அவருடைய அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே ஆறு பிள்ளைகள் ஒஃபாத்தாகி விடுகிறார்கள் உலகத்தில் மிக கடினமான மிக கஷ்டமான வேதனையான வலியான விடயம் என்னவென்றால் தான் பெற்றெடுத்த பிள்ளைகளை கொண்டு போய் அடக்கம் செய்வது தான் உயிரோடு இருக்கும் பொழுது தான் பெற்றெடுத்த பிள்ளைகளை மரணித்த நிலையில் பார்ப்பது என்பது மிக கொடிய மிக கடினமான ஒரு வழி அஞ்சல் ஆறு பிள்ளைகளும் அல்லாவுடைய தூதர் உயிரோடு இருக்கும் பொழுது மரணித்து விட்டார்கள் அல்லாஹுடைய தூதர் மரணித்த பிறகு அல்லாஹா மட்டும் மிச்சம் இருந்தாங்க அவங்களும் ரசூல்லா மரணித்து ஆறு மாதங்களில் மரணித்து விடுகிறார்கள் ஆறு மாதங்களில் மரணித்து விடுகிறார்கள் அப்ப எனவே ஒரு மொம்மின் சந்திக்கிற என்பது சோதனை காலம் அவன் ஆகும் வரை அவனுக்கு சோதனை இருந்து கொண்டே இருக்கும் உலகத்தில் ஒரு மோமின் சந்திக்கிற முதல் நிம்மதி அது மௌத் ஒரு மோமின் சந்திக்கிற முதல் நிம்மதி சந்தோஷம் எதுனா மௌத்து தான் ஐசாரதி அப்ப ஆயிஷா ரதி அல்லாஹு அண்ணாவுடைய மடியில தான் மரணிச்சாங்க அல்லாஹுடைய தூதர் செல்லா செல்லம் ஆயிஷா ரதி அல்லாஹு அண்ணாவுடைய அல்லாவுடைய தூதர் என்னோடு பேசுவார்களா எழும்பி நடப்பார்களா அல்லாவுடைய தூதருக்கு என்னோடு ஏற்கனவே பேசியதை போல என்னோடு பேசுவார்களா என்றெல்லாம் சிந்தனை ஓடிக்கொண்டிருக்கிறது மடியில் அல்லாஹுடைய தூதர் இருக்கிறார்கள் சக்ராத்துடைய வலி வேதனை இந்த நேரத்திலே ஃபாத்திமா ரதி அல்லாஹு அன்னா அன்பு மகள் ரசூசல்லா அலிஸ்லாம் அவர்களை பார்ப்பதற்காக வருகிறார்கள் பார்க்க பார்க்கிமா ராக வருகிற பொழுது சொல்கிறார்கள் அவர்கள் வருவதை பார்க்கிற பொழுது அல்லாஹுடைய தூதர் சலல்லா அலுவலாம் அவர்கள் வருவதை போன்று இருந்தது ஏன்னா அவர்களை போன்று அவங்க நடந்து வந்தார்கள் அவர்களை போன்று இருந்தது நடை ரசூல்லாவுக்கு ஒப்பாக இருந்தார்கள் அப்படி ஆயிசாரதி அல்லாக சொல்கிறார்கள் அப்ப அந்த மனைவியினுடைய எண்ணம் எல்லாம் தன்னுடைய கணவன் அல்லாஹுடைய தூதர் முகமது அல்லாசம் மீண்டும் வருவார்களா மீண்டும் விளங்குவார்களா பேசுவார்களா அந்த அன்பு பார்வை அந்த மகள் வருகிற பொழுது அல்லாஹுடைய தூதருடைய மகள் வருகிற பொழுது அல்லாஹுடைய தூதர் நடந்து வருவதை போன்று இருந்தது என்று ஆயிஷா ரதி அல்லாஹு அவர்கள் சொல்லிவிட்டு ஹரீச சொல்கிறார்கள் பாத்திமா ரதி அல்லாஹு வந்து பார்த்த உடனே ரசூசல்லி அவங்க சக்ராத்துடைய வேதனையில அப்படியே துடித்துக் கொண்டிருக்கிறார்கள்

அந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே அல்லா பயத்தால் அல்லாஹ் சோதிப்பான் எப்படி பயம் நான் இந்த நாள் நான் நிம்மதியா இருக்கிறேன் இன்றைக்கு அந்த கணவனுக்கு தொழில் இருக்கிறது இன்றைக்கு அந்த புள்ள நல்லா இருக்குது நாளை இருக்கிறது அது ஒரு வகையான ஒரு பெரிய மனநோய் புரிந்து கொள்ளாமல் வாழுகிற மனிதனுடைய அல்லாஹ் சொல்கிறான் நீங்க உங்க ரிஸ்க பத்தி பயப்படாதீங்க இந்த கணவனுக்கு தொழில் நிரந்தரமா இருக்குமா இல்லையா என்ன மருமகனுக்கு தொழில் நிரந்தரமா இருக்குமா இல்லையா இந்த கவலை உங்களுக்கு தேவையில்லை இந்த பயமே தேவையில்லை அல்லாஹ் இப்படி சோதிச்சாண்டா தவக்கல் தோல் அல்லாஹ் உலகத்துல இருக்கிற பறவைகள் பிராணிகள் எல்லாத்தினுடைய ரிஸ்க்கும் அல்லாஹ இடத்துல இருக்குது அப்படி இருக்கும்பொழுது நாங்க அல்லாஹ ஈமான் கொண்டவங்க ஏன் பயப்படணும் لو أنكم تتوكلون على الله حق توكله لرزقكم كما يرزق الطير تغدو خماسا وتروح بطانا நீங்கள் அல்லாஹ்வின் மீது எந்த நிலை வந்தாலும் அல்லாஹ்வின் மீது நீங்கள் உறுதியாக தவக்குல் வைத்து அல்லாஹ்வை சார்ந்து இருந்து அல்லாஹ்விடம் உங்கள் காரியங்களை ஒப்படைத்து விட்டால் அல்லாஹ் லரஸக்கக்கும் கமா யர்சுகுத் தயிர் பறவைகளுக்கு உணவளிப்பதைப் போன்று அல்லாஹ் உங்களுக்கு ரிஸ்க் அளிப்பான் பறவை வெளியாகி செல்கிற பொழுது எந்த கம்பழுவை நம்பி இருக்கிறது அதற்கு வயிறு நிறைய உணவு கொடுக்கிறான் பிரச்சனை சோதனை வந்தாலும் அல்லாஹோடு ஒரு மனிதன் நெருங்கி இருக்கின்ற அந்த உள்ளத்தை பெறுவானாக இருந்தால் சோதனைகளில் அல்லாஹ் விடியலையும் வெற்றியும் தருவான் அன்பு குரேஸ் அவர்களே பசிய கொண்டு சோதிப்பான் சிலருக்கு வறுமை அல்லா இதை சோதனையாக வைத்திருக்கிறான்

பொருளாதார ரீதியான சோதனை உயிரை பறிப்பதன் மூலமாக சோதனை விளைச்சல்களிலே அல்லாஹு தல குறைவை ஏற்படுத்தி சோதிப்பான் எங்களுக்கு நேசமாக இருக்கிற எங்கட பிள்ளையை அல்ல எடுத்துருவான் எங்களுக்கு நேசமா இருக்கிற எங்கட தாயை அல்ல எடுத்துருவான் எங்களுக்கு நேசமாக இருக்கிற எங்களோட தந்தை அல்லாஹ் எடுத்துருவான் ரமலானை அடைய போறோம் சென்ற ரமலான்ல சென்ற ரமலான்ல எங்களோடு இருந்த எங்க தாய் தந்தை சாச்சா அஞ்சு வயசு ஆறு வயசு பயன் நடக்குது நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னு அவங்களுக்கு அதை பார்க்கறது ஒரு சந்தோஷமா இருக்கும் ஆனா ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால நாற்பது வருஷம் மடியில வச்சு பயான கேளுமாண்டு தலைய தடாவி வளர்த்த தாய் எங்கே தந்தை எங்கே அன்புக்குரிய சோதரிகள் வருடம் நானும் தாயும் ஒன்றாக இருந்து ரமலானிலே தொழுவோம் இந்த ரமலானில் தாய் இல்லை சென்ற பெருநாளில் நான் என்னுடைய தந்தையோடு இருந்தேன் என்னுடைய தந்தை இல்லை ஐந்து வருடங்களுக்கு முன்னால் என்னை நாங்கள் அல்லாவின் பக்கமே மீண்டு செல்லக்கூடியவர்கள் போக இருக்கிறேன் இந்த உலகம் நிரந்தரமானது அல்ல இந்த உலகத்தில் இருக்கிற உறவு நிரந்தரமானது அல்ல இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது போய்விடும் நான் செய்ய ஒன்றுக்காக நீங்கள் நினைத்தால் இந்த உலகத்தில் எதுவுமே இருக்கிறது அது நடக்காமலும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது நீதி நாம் நூறு வீதம் எதிர்பார்க்க முடியாது சில பொழுது உங்கள் பக்கம் நியாயம் இருந்தாலும் நீங்கள் ஒன்றாக இருப்பார்கள் தங்கச்சி தாத்தா இவர்கள் பேசினால்தான் தூங்குவார்கள் அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் திடீரென்று திருமணம் வரும் திருமணம் வந்தால் ஒன்றா பேசி உன்னை பார்க்காம தூக்கம் வராது என்று அவ்வளவு தாத்தாவும் தங்கச்சியும் திருமணம் என்று வந்து அவர்களுக்கு பிள்ளை என்று வந்து நாம் வென்று விட வேண்டும் இந்த உலகத்தில் எனது கௌரவத்தை காட்டி விட வேண்டும் இந்த உலகத்தில் என்னுடைய அந்த அந்தஸ்தை பாதுகாக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம் அல்லாகவே நாங்கள் புரிந்து கொள்ளவில்லை இப்படி எல்லாம் சோதனை வரும் இப்ப எல்லாம் நினைக்கிறேன் தெரியுமா இந்த உலகத்துல எல்லாரும் கைவிட்டாலும் அல்லாஹ் என்ற ரப்பு என்னை கைவிட மாட்டான் என்ற உணர்வு ஒரு மனிதனுக்கு வந்தால் அந்த நேரத்தில் வருகிற நிம்மதியை உலக உலகமும் தராது இன்னால் இல்லா எதிர்பார்க்கிறேன் அதனால நல்லா சொல்கின்றான்

நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் வாழ்க்கையினுடைய வழிபாட்டினுடைய அடிப்படை அசபர் பொறுமைதான் பொறுமை இல்லைன்னா தொலையலாது பொறுமை இல்லா இபாதம் செய்யலாது பொறுமை இல்லா எந்த ஒன்றும் செய்ய முடியாது அல்லாஹ் சொல் நீங்க பொறுமையை கொண்டு உதவி தேடுங்க எல்லா மனிதர் ஒரு மனிதர் உங்களை காயப்படுத்துறாங்க இந்த ஊர்ல இருப்பவங்க அல்லது நெருக்கமா பழறவங்க உங்களை புரிந்து கொள்ளாமல் காயப்படுத்துகிறார்களா பொறுமை செய்து கொண்டு அந்த நேரத்துல நீங்க அல்லாஹ் துவா கேட்டால் அல்லாஹ் உதவி செய்வான் அல்லாஹ் சொல்றான் நீங்க பொறுமையினால் உதவி தேடுங்கள் தொழுகைக்கு முன்னால் அல்லாஹ் சபரம் முற்படுத்துறான் ஏன் பொறுமை என்பதையும் உனக்கையும் அல் ஜௌசியார் அஹ்மதுல்லாலே மிக முக்கியமான இஸ்லாமிய அறிஞர் தொண்ணூத்தி எட்டு புத்தகங்களே இல்ல இது தேவையில்லை என்று மனசை கட்டுப்படுத்தினால்தான் முசல்லாக்கு வந்து தொல முடியுமே தவிர மனசை நீங்க கட்டுப்படுத்த இல்லைண்டா உங்களோட தொழுக நன்மை செய்யறதுக்கு பொறுமை தேவை பாவத்தில இருந்து உங்களை விலக்கி கொள்வதற்கு பொறுமை தேவை பாவம் செய்யாம இருக்கிறதுக்கும் பொறுமை தேவை மனசு சொல்லும் நப்சு சொல்லும் நீ செய் ஆனால் அல்லா சொல்றான் நீ கொஞ்சம் பொறுமையாயிரு உலகத்துல நீ மதுபானம் அருந்தாமல் இரு என் சொர்க்கத்துல மதுபானம் உனக்கு கிடைக்கும் ஆனா ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது அப்ப எனவே அதற்காக அல்லாஹ்வுக்காக நான் இதை பொறுமை செய்கிறேன் அராத்துல இருந்து விடுவதற்கும் பொறுமை தேவை மூன்றாவது அல்லாஹ் தார சோதனைகளின் பொழுதும் பொறுமை அதைத்தான் நாங்க பொறுமையா விளங்கி ஆஹ் யுசீபுல் மின் அசபின் வலா வசபின் வலஹம் மின் வலா வலஹம் உல் எல்லாம் சோதனை இதனால் அவன் பொறுமை செய்யிறான் ஒரு மோ மின் அதனால் அல்லாஹ் அவனுடைய பாவங்களை மன்னிக்கிறான் என்னுடைய தாய் பத்து வருஷமா படுத்தப்படுத்த எப்படி பார்க்கணும் பத்து வருஷமாக பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில் நோய்வாய்ப்பட்டு தாய் மரணிக்கிறாங்க அல்லாஹ் பாவங்களில் இருந்து சுத்தப்படுத்தி என்னுடைய ஏற்றுக்கொள்கிறான் அல்லாஹ் உயிரை கைப்பற்றுகிறான் என்று ஒரு கஷ்டம் வந்தாலும் அதிலே அல்லாஹ் நலவை வைத்திருக்கிறான் பல வழிகளில் எல்லாம் சோதிப்பான் ஏன் அவன் பொறுமை செய்ய வேண்டும் அல்லாவி ஞாபகம் வேண்டும் ஒரு நிலை இந்த உலகத்துல என்ன கஷ்டம் வந்தாலும் சரி பொருளாதார ரீதியான கஷ்டமாக இருந்தாலும் சரி குடும்ப ரீதியான உறவுகள் ரீதியான அல்லது எந்த இரண்டாவது தவக்குள் இந்த ரெண்டும் இருந்தால் எந்த சோதனை வந்தாலும் அசையமாட்டான் பொறுமை செய்வான் தவக்குள் அல்லாஹையின் பக்கம் முழுமையா சார்ந்திருப்பான் அல்லாஹின் பக்கம் முழுமையா சார் அவனுக்கு எதிராக ஒரு பெரிய ஒரு பிரச்சனை வர்ற மாதிரி தெரியும் ஆனால் அந்த பிரச்சனையை பார்த்து அவன் பயப்பட மாட்டான் அவனோட ஈமான் கூடும் அல்லதீன காலலகு முன்ன சோ இன்னன்னா சஹதஜமோலகும் ஒரு யுத்த காலத்துக்கு போயிட்டு திரும்பி வரது பொறுமையாக வாழ்கிற பொழுதுகளில் அவனுக்கு ஈமான் கூடுமே தவிர ஈமான் யா இல்ல அவர்கள் என்ன சொன்னாங்க பெரிய படம் வருதார்கள் ஹஸ்புன் அல்லா ஹஸ்புன் அல்லாஹுவனே அம்மல் அப்போதுமானவன் வாழுகிறாரோ கஷ்டங்களில் இருந்து துயரங்களில் இருந்து துன்பங்களில் இருந்து வெளியேறுகிற மஹ்ரஜ் வாயல்களை அல்லா திறப்பான் அவர் நினையாத புறத்தில் அல்லாஹ் உதவி செய்வான் கொடுப்பான் ரிஸ்கொடுப்பான் அவன் வாழ் பிறந்ததில் இந்த இறக்குமுறை எதெல்லாம் தேவையோ அது ரிஸ்க் ரிஸ்க்ல மிகப்பெரிய ரிஸ்க் மன நிம்மதி அல்லா ஒரு மனிதன் உண்டால் பகல் இல்லை கோடான கோடி கொடுத்தாலும் போகிறான் அந்த இடத்துக்கு போய்த்து நீங்க அதிகமா துவா கேளுங்க சலதாசலம் வேண்டிய மொழியில கேளுங்க தமிழ் தெரியுமா தமிழில் கேளுங்க எந்த மொழி தெரியும் அல்லா இடத்துல அதிகமா கேளுங்க தொழுகையில கேளுங்க அல்லாஹ் துயல் வருகிற பொழுது அவனிடத்துல சபுரும் தவக்குலும் இருந்தால் சொன்னாங்களே அல்லா உதவி இதே வார்த்தையை தான் ஒப்படைக்கப்படுவதில் மிகச்சிறந்த பாதுகாவலன் என்று சொல்கிறார்கள் நெருப்புக்குள்ள போடப்படுகிறார்கள் அல்லாஹ் பேசுகிறான் நெருப்போடு மனிதனோடு பேசுவதை போன்ற அல்லாஹ் நெருப்போடு பேசுகிறான் அல்லாஹ் நெருப்பமாக நாங்கள் தாண்டுவோம் என்பது ஈமான் இல்லாதவர்களுடைய சிந்தனை ஈமானில் பலவீனமாக இருக்கிறவருடைய இருக்கிறான் அவன் எனக்கு வழிகாட்டுவான் என்ற ரப்பு என்னோடு இருக்கிறான் முன்னால் கடல் செல்கிறார்கள் கடல் அது பிளந்து ஒரு பாதை கொடுக்கிறது என்றால் முகமது சல்லா அலிஸ்லாம் அவர்கள் அபுபக்ரு சித்திக்கிறது சித்திக்கிறது பயப்பட அபுபக்கர் அஞ்சுகிறார் ஆனால் அல்லாஹுடைய தூதர் முகமது சல்லாசுடைய நம்பிக்கை எல்லாம் இது அல்லாஹுவால் பெரிய ஒரு சோதனையாக இருந்தாலும் நீங்க கவலைப்பட வேண்டாம் அல்ல கைவிட மாட்டான் அன்புக்குரிய சொல்ல இந்த நம்பிக்கை வரணும் இந்த நம்பிக்கை வரணும் எல்லா நிலைகளும் என்ன கவலை பிள்ளை இல்லையா பிள்ளை பாக்கியம் இல்லையா ஏ ஒரு பிள்ளை பாக்கியம்

கேட்கிறார் கேட்கிறார் தனிமையில அல்லாவிடத்துல என்ன இன்னி யார்ல என் என் எலும்பெல்லாம் எலும்பெல்லாம் தளர்ந்து இப்ப சரியான நிலையில் இல்ல வயசாயிட்டு முடியெல்லாம் இன்னி பழுத்திட்டது முடியெல்லாம் பழுத்திருது உன்னுடன் துவா கேட்டால் நான் துர்ப்பாக்கியவானாக ஆக மாட்டேன் உன்னுடைய துவாவில் இருந்து நான் ஓரமாக ஆக மாட்டேன் நான் கேட்டுக்கொண்டே இருப்பேன் என்னால் முடியாவிட்டாலும் நான் கேட்பேன் ஏனென்றால் உன்னால் தர முடியும் ரப்பு என்று அவர்கள் கேட்டார்கள் புள்ள பாக்கி எவ்வளவு பெரிய சோதனை புள்ளையே இல்ல பெரிய சோதனை அல்லாஹ் இப்ப இன்னைக்கு என்ன மனைவி என்ன மனைவிக்கும் புள்ள பெக்கிற பாக்கியம் இல்ல அந்த புள்ள யா அல்ல பிள்ளை வேண்டும்யா அல்லா இப்படி கேட்கிற பொழுது அல்லாஹு தால சொல்கின்றான் ஜக்கரியாவை அழைச்சி நாம் உங்களுக்கு ஒரு பிள்ளையை தருகிறோம் என்று தளர்ந்து போய்விடக்கூடாது கிடைக்கவில்லை இல்லை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் ஏன் உங்களது சோதனைகளின் பொழுது அல்லாஹ்வின் பக்கம் மாத்திரம் நீங்கள் கையை உயர்த்தி அல்லாவை மட்டும் இருக்கிற ஒரு நிலை அல்ல எதிர்பார்க்கிறான் وإني خفت الموالي من ورائي وكانت امرأتي آخرا فهب لي من لدنك وليا يرثني ويرث من آل يعقوب وجعله ربي رضيا يا زكريا إنا نبشرك بغلام اسمه يحيى لم نجعل له من قبل سميا الله பிள்ளை பெறது அளவுக்கு எனக்கு உடம்புல சக்தி இல்ல மனைவி மலடியாக இருக்கிறாங்க பிள்ளை பெற முடியாது ஆனால் எனக்கு பிள்ளை வேண்டும் எப்படி அல்லா தருவான் கொடுத்தானா இல்லையா அல்லா அன்புக்குரிய சகோதரிகளே எந்த சோதனை வந்தாலும் அந்த சோதனையை பார்க்காமல் அந்த சோதனையை தருகிற ரப்புடைய சக்தியை பார்த்தால் இந்த உலகத்தை வைத்து நாங்கள் இடைபோட மாட்டோம் இதுக்கு இது செஞ்சாதான் தீர்வு ஒன்று நினைப்போம் ஆனால் உங்களது காலிலே உங்களது கையிலோ அல்லது உடலிலோ உள்ளத்திலோ ஒரு சோதனை ஏற்படுகிற

எதுவரை பொறுமை அதுக்கு எல்லையே கிடையாது அல்லாஹ்வுடைய அந்த உதவி வரும் வரை பொறுமை செய்து கொண்டே இருக்கிற அல்லோட உதவி வந்தாலும் திரும்ப ஒரு பிரச்சனை வருதா மௌத்து வரை வந்துட்டுதான் இருக்கி மௌத்தாகிற நேரத்துல கூட குறை சொல்லுவாங்க விடமாட்டார்கள் மனிதர்கள் ஆனால் பொறுமை அல்லாஹின் பக்கம் சார்ந்திருக்கிற ஒரு நிலை அன்புக்கரே சதவர்களே எந்த கஷ்டம் மனசுக்கு வந்தாலும் அல்லாஹை நோக்கி செல்கிற உள்ளம் அல்லாஹ் கைவிட மாட்டான் இந்த இயற்கைக்கு முரணாக அல்லாஹ் உதவி செய்வான் நான் ஏன் அதை திருப்பி திருப்பி சொல்றேன்டா ஆயி சாரதி அல்லாஹ் ஒரு பெண்மணி அவங்களுக்கு அந்த கேள்விப்பட்ட உடனே வருத்தப்படுகிறார்கள் வேதனைப்படுகிறார்கள் என்ன செய்வது தெரியாது அவர்கள் இந்த உம்மத்தில் பிறக்கிறார்களோ அவர்கள் வரை குரானை கையில் எடுத்தால் ஆயிஷா பத்தினி தியாமத்தினால் வரை